நிறைய பேர் வீடியோவில் கமெண்ட் பண்ணுறது என்னன்னா, வேர்க்கடலை ஒரு மூட்டை ரேட் என்னன்னு கேட்டிருந்தீங்க. ஒரு மூட்டை வந்து 42 கிலோ எடுப்பாங்க. அந்த 42 கிலோ வந்து தோலோட நான் சொல்கிறேன். அதோட ரேட் வந்து இப்போதைக்கு 3000 ரூபாய் போகுது. நாங்கள் போகிற டைமில் வந்து 2950 போயிருந்துச்சு. அதாவது மார்க்கெட் ரேட்டுக்கு 3200 போகும், 3100 போகும், இல்லை 2900, 2800 இப்படியும் போகும். ஏறும் போது ஏறும், குறையும் போது குறையும். அடுத்து ஒரு கிலோ வேர்க்கடலையோட ரேட் என்னன்னு கேட்டீங்க. ஒரு கிலோ வேர்க்கடலையோட ரேட் வந்து உரிச்சது நான் சொல்கிறேன். உரிச்சது வந்து 180 ரூபாலேருந்து 200 ரூபா வரைக்கும் போகும். விதைக்கு வாங்கணும்னு சொல்கிறேன் இல்லையா, அதை நான் சொல்கிறேன். அது வந்து 180 ரூபாலேருந்து 200 ரூபா வரைக்கும் போகும். விதைக்கு வாங்கணும்னு சொல்கிறேன் இல்லையா, அதை நான் சொல்கிறேன். G9 வந்து 180 ரூபா போயிட்டு இருக்கு. அதோட நாட்டு வேர்க்கடலாம் பார்த்தீங்கன்னா 150 ரூபா. அந்த மாதிரி ஒவ்வொரு ரகத்துக்கு ஒவ்வொரு ரேட் போயிட்டு இருக்கு. மூட்டை வந்து 3000 இப்போதைக்கு போயிட்டு இருக்கு. இந்த மூட்டை எப்படி கொடுப்போம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து தோலோடய கொடுத்துருவோம். உரிச்சு போட்டிங்கன்னா நல்லா ரேட் போகும். ஆனால் நமக்கு வந்து உரிச்சு எடுக்கிறதுக்குலாம் வந்து உடச்சி கொடுக்கறதுக்கு டைம் இருக்காது. அதனால அப்படியே போட்டுருவோம்.